Hi friends, welcome to my channel. ஈஸியாக kovakai fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடாய் வச்சு சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கிளறி விடுங்க. இந்த காய்க்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஃப்ரைக்கு தேவையான சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் போல் சிம்மிலையே வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. ஸ்பைசஸ் வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம். இப்போயே சேர்த்தோம்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும், தீஞ்ச மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்கள், இப்போ எயிட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிரும். இந்த டைமில் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. இந்த ஸ்பைசஸ் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்பைசஸ் எல்லா இதுலேயும் நல்லா கலந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தயிர் சாதம், ரச சாதம் இது கூட எல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.